திருப்பூர் மாவட்ட சிவசேனா கட்சி யூபிடி சார்பாக மூன்றாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் கே ஜி சக்திவேலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருமதி அருணா சக்திவேலன், திருப்பூர் மாவட்ட பொதுச் செயலாளர் வினோத்குமார், திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகுமார், திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், திருமதி கோமதி செந்தில்குமார், திருப்பூர் மாவட்ட செய்தி தொடர்பாளர் மகேந்திரன் மற்றும் தவமணி, சின்னமணி, கார்த்திக் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். Tiruppur P N road Ramamurthy Nagar main ரோட்டில் இந்து முன்னணி சார்பில் கணபதி ஹோமத்துடன் விநாயகர் பிரதிஷ்டை விழா நடைபெற்றது. மேலும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சனிக்கிழமை அன்று இந்து முன்னணியின் சிறுவர் சிறுமிகள் தினமாக கொண்டாடப்பட்டது. மேலும் ஞாயிற்றுக்கிழமையன்று காவிப்படை இளைஞர்கள் விழாவாக கொண்டாடப்பட்டது. இதில் பெண்களுக்கு கோலப்போட்டியும் இளைஞர்களுக்கு உரியடிக்கும் போட்டியும் நடைபெற்றது. கோலப்போட்டியை பாஜக மாவட்ட பொதுச் செயலாளரும் மாநகராட்சி கவுன்சிலருமான தங்கராஜ் தொடங்கி வைத்தார். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். தமிழர்களின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் ஜல்லிக்கட்டு கோலம், கேரள மாநில பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் அத்தப்பூ கோலம், திருப்பூர் பின்னலாடை தொழிலுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பனியன் துணியால் கோலங்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோலங்கள் அனைவரையும் கவரும் விதமாக அமைந்திருந்தது. முடிவில் சிறந்த கோலங்களுக்கும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் இந்து முன்னணி மாநில செயலாளர் சண்முகம், மாவட்டச் செயலாளர் மணிகண்டன், நகரச் செயலாளர் சவுந்தரராஜன், செயற்குழு உறுப்பினர் பழனிசாமி, இந்து முன்னணி நிர்வாகிகள், பெண்கள், குழந்தைகள், பொதுமக்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். மூன்றாம் நாளான நேற்று இந்து முன்னணியின் அன்னையர் தினமாகவும், இன்று இந்து முன்னணியின் சமத்துவ சமுதாய தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தி விழா இந்து முன்னணி சார்பில் இந்து எழுச்சி திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. உடுமலை நகரம் முழுவதும் எண்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மூன்று நாட்களாக உடுமலை நகரத்தில் பல்வேறு இடங்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு இளைஞர்கள் விழாவாக நடைபெற்றது. மடத்துக்குளம் ஆற்றில் விநாயகர் சிலைகள் விசர்ஜன ஊர்வல நிகழ்ச்சியில் மத்திய பேருந்து நிலையம் அருகில் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நடனத்தை பார்த்து ரசித்தனர். உடுமலை காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.